விஸ்வகர்மா சமுதாயத்தினர் கண்ணார், கருமார், தச்சர், தத்தார் என்றும், கம்மாளர், கம்சாலா, பத்தர், ஆசாரி, ஆச்சாரியார் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இவர்கள் 5 விதமான தொழில் செய்பவர்கள். இரும்பு தொழில் செய்பவர்களை Kollar என்றும், தங்க நகை தொழில் செய்பவர்களை பொற்கொல்லர் என்றும், மர வேலை செய்பவர்களை தச்சர் என்றும், சிற்ப வேலை செய்பவர்களை சிற்பி என்றும், பாத்திர வேலை செய்பவர்களை கண்ணார் என ஐந்தொழில் செய்த ஆதி சமூகமாக விஸ்வகர்மாக்கள் விளங்குகின்றார்கள். தொழில் அடிப்படையில் தான் இந்த உட்பிரிவு பெயர்கள் வந்தன. மேலும் விஸ்வகர்மா என்றால் விஸ்வம் என்றால் பெரிய, கர்மா என்றால் செயல், தொழில் அல்லது வினை என்று பொருள். சங்க காலத்தில் இந்த சமுதாயத்தினர் ஒரு நாளில் 8 தேர்களை செய்துவிடும் திறன் பெற்றவர்களாக இருந்தனர் என்ற செய்தியை புறநானூறு பாடல் எண் 87 ஔவையார் கூறியுள்ளார். தமிழ்நாடு ஜாதிகள் பட்டியலில் பிற்படுத்தப்பட்டோரில் பிரிவு எண் 65, வரிசை எண் 42 ஆகியவற்றில் உள்ளனர். தமிழ்நாட்டில் இவர்கள் தமிழ், தெலுங்கு, மலையாளம் ஆகிய மொழிகளில் பேசக்கூடிய 3 பிரிவினர்களாக உள்ளனர். வட இந்தியாவிலும் விஸ்வகர்மா சமுதாயத்தினர் அதிகம் வாழ்கின்றார்கள். விஸ்வகர்மா சமுதாயத்தின் தோற்றம் பாரம்பரிய நம்பிக்கையின்படி விஸ்வகர்மா ஜாதிகள் விஸ்வகர்மாவின் மகன்களின் பெயருக்கு ஏற்ப பிரிக்கப்படுகின்றன. மனு, மாயா, துவஸ்தா, சில்பி மற்றும் விஸ்வஜ்யா. மனு ஜாதியை சேர்ந்தவர்கள் கருப்பர்கள், மாயா குழுவை சார்ந்தவர்கள் தச்சர்கள், உலக கைவினைஞர்கள் துவஸ்தா என்றும், சிற்பிகள் சில்பி என்றும், தங்க கலைஞர்கள் என்று அழைக்கப்படுபவர்கள் விஸ்வஞர் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். விஸ்வகர்மா சமுதாயத்தின் கோத்ராக்கள் யஜுர்வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு ரிஷியின் பெயருக்கு ஏற்ப விஸ்வகர்மா சமுதாயத்தில் ஒவ்வொன்றும் 5 கோத்திரங்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. விஸ்வகர்மாவின் 5 கோத்திரங்கள் கனகசிய மனு, சனாதனசிய மாயா, அபுவனசிய துவஸ்தா, பிரதானசிய சில்பி மற்றும் சுவர்ணசிய விஸ்வஜ்ஞா இவைகளாகும். விஸ்வகர்மாக்களின் 5 கோத்திரங்கள் மீண்டும் 25 உப குலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் உள்ள விஸ்வகர்மா சமுதாயத்தினர் பல்வேறு உட்பிரிவுகளாகவும் பிரிக்கப்பட்டு இருக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் விஸ்வகர்மா சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கமலர் அல்லது ஆச்சாரி அல்லது ஆசாரி என்ற பெயர் அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் தங்கம் கொத்துபவர், இரும்பு கொத்தனார், தச்சர் மற்றும் கல் கொத்து போன்ற பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டுள்ளனர்.
ஆந்திராவில் விஸ்வகர்மாக்கள் பல குழுக்களாக பிரிக்கப்பட்டுள்ளனர். அதாவது பொற்கொல்லர்கள், கருப்பர்கள், பித்தளைகள், தச்சர்கள் மற்றும் கல்கொத்தனார்கள். ஆந்திர பிரதேசத்தில் அவர்கள் பிராந்திய துணை பிரிவுகளையும் கொண்டுள்ளனர். அவை முரிநாடு, பக்கிநாடு, திராவிடம், இன்னும் பல. ஆந்திர பிரதேசத்தைச் சேர்ந்த இந்த மக்கள் பிராமணர்களின் அந்தஸ்தை கோருகிறார்கள். கேரளாவில் விஸ்வகர்மா சமுதாயத்தினர் 4 பிரிவுகள் உள்ளனர். பிரிவுகள் தச்சர்கள், பிரேசியர்கள், பொற்கொல்லர்கள் மற்றும் கருப்பர்கள். கர்நாடகத்திலும் விஸ்வகர்மா சமுதாயம் பல உட்பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. துணை பிரிவுகளில் இரும்பு தொழிலாளிகள், தச்சர்கள், தங்க கொத்துக்காரர்கள், சிற்பிகள் மற்றும் பலர் உள்ளனர். கர்நாடகாவில் உள்ள விஸ்வகர்மா துணை ஜாதியினர் ஒருவரையொருவர் திருமணம் செய்து கொள்வது இல்லை. அவர்களில் சிலர் லிங்காயத்து மதத்தையும் பிராமண கலாச்சாரத்தையும் பின்பற்றுகிறார்கள். இந்தியாவில் மற்ற மாநிலங்கள் மேலும் பல விஸ்வகர்மா மக்களை கொண்டுள்ளனர். அவர்கள் அனைவரும் கருப்பர்கள், பொற்கொல்லர்கள், செப்பு கொல்லர்கள், பித்தளை கொல்லர்கள், தச்சர், சிற்பிகள், கல்கொத்தர்கள் மற்றும் பலர் இருக்கின்றார்கள். விஸ்வகர்மா சமுதாயத்தின் பங்களிப்பு இந்து கலை மற்றும் கட்டிடக்கலைக்கு விஸ்வகர்மாக்களின் பங்களிப்பு மகத்தானது. நாலந்தா பல்கலைக்கழகம் டெல்லியில் இரும்பு தூண்கள் மற்றும் பல ஆண்டுகளாக ஒரு கட்டடக்கலை அதிசயமாக இருந்து வருகிறது. அதே நேரத்தில் இந்து கட்டடக்கலை மற்றும் பௌத்த கட்டடக்கலை ஆகியவை விஸ்வகர்மா சமுதாயத்தின் பெரும் பங்களிப்பை பிரதிபலிக்கின்றன. கோனார் கோவில், அஜந்தா குகைகள், எல்லாரா குகைகள், மகாபலிபுரத்தின் குகைகள், இந்தியாவின் பாறைகள் வெட்டப்பட்ட கட்டிடக்கலை மற்றும் இந்தியாவின் பல கட்டுமானங்கள் விஸ்வகர்மா சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எவ்வாறு திறமையானவர்கள் என்பதை பிரதிபலிக்கின்றன. சுமார் 5000 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தேசத்தின் ஆணி வேராகவும் எல்லா கலைகளுக்கும் மூல வித்தாகவும் இந்து மதத்தின் தலைமகனாகவும் 2300 வருடங்களுக்கு முன் படையெடுத்து வந்த அலெக்சாண்டர் முதல் தற்போது இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் வரும் வெளிநாட்டுக்காரர்கள் வரை வந்து பிரமித்து பார்க்கும் அனைத்து கலை பொக்கிஷங்களையும் படைத்து இந்தியாவின் அடையாளமாக வாழ்ந்து வருகிறார்கள் விஸ்வகர்மா சமுதாயத்தினர். விஸ்வகர்மாக்களின் தோற்றம் பற்றி பல கதைகள் கூறப்படுகின்றன. 18ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் பிரிட்டிஷ் காலனித்துவ ஆட்சியின் போது ஒருங்கிணைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதன் அசல் கையெழுத்து பிரதி தேதியிடப்படவில்லை. ஆனால் பெரும்பாலும் 17 அல்லது 18ஆம் நூற்றாண்டு மத்தியில் உருவாக்கப்பட்டது.
விஸ்வகர்மா கடவுளின் 5 குழந்தைகள் தெய்வங்களுக்கு கைவினைஞர்களாக சேவை செய்தனர். மேலும் அவற்றை காட்சிப்படுத்துவதன் மூலம் பொருட்களை உருவாக்கும் திறனை கொண்டிருந்தனர். தங்கள் வீரியத்தை பாதுகாத்து லங்காபுரி, அதாவது அப்போது இருந்த லங்காபுரி, இப்போது இருக்கிற இலங்கை கடற்கரையில் ஒரு கோட்டையில் வாழ்ந்தனர் என்றும், கோட்டையானது லொடஸ்டோன் மற்றும் அதன் மீது வீசப்பட்ட எதிரி ஆயுதங்கள் அதன் சுவர்களில் சிக்கி அதை வெல்ல முடியாததாக ஆக்கியது என்றும், இவர்களின் பிரதான எதிரி சோழ பேரரசரின் அடி வருடியான கருணாகரன் விஸ்வகர்மாக்களை தோற்கடிப்பதற்காக அவர் பல அழகான பெண்களை கோட்டையில் நட்டார் என்றும், இந்த பெண்கள் விஸ்வகர்மாக்களை திருமணம் செய்து அவர்களின் ஆன்மீக சக்தியை அழித்து கோட்டையை எரிக்க ஒரு குறிப்பிட்ட வகை விஷ புல் பயன்படுத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த செயல்பாடுகளை பயன்படுத்தி எதிரிகள் கோட்டையை வெடிக்க செய்தனர் என்றும், மேலும் விஸ்வகர்மாக்கள் பல்வேறு பகுதிகளில் சிதறி அடிக்கப்பட்டனர் என்றும், அங்கு அவர்கள் கை வினைஞர்களாகவும் மனிதருக்கு வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. பல ஆதாரங்கள் விஸ்வகர்மாக்களின் 5 துணைக்குழுக்களை கைவினைஞர்கள் என்று குறிப்பிடும்போது வரலாற்று ஆசிரியர் விஜய ராமசுவாமி அவர்கள் இடைக்கால விஸ்வகர்மா அவர்கள் கைவினைஞர்களாக வேறுபடுத்த வேண்டும் என்று நினைக்கின்றார். ஒவ்வொரு கைவினைஞரும் ஒரு கைவினைஞராக இருந்தபோது ஒவ்வொருவரும் கைவினைஞர் ஒரு கைவினைஞர் அல்ல, ஒரு இடைக்கால கிராமத்தை அடிப்படையாக கொண்ட கலப்பை தயாரிப்பாளரின் சமூக பொருளாதார மற்றும் புவியியல் ஸ்திரத்தன்மை விஸ்வகர்மாக ஒன்றிணைந்து கோவில் பொருளாதாரம் சார்ந்து ஒப்பீட்டு அளவில் நடமாடும் வாழ்க்கை முறையை வாழ்ந்த பல்வேறு நபர்களிடமிருந்து கணிசமாக வேறுபட்டது என்று ராமசாமி என்ற வரலாற்று ஆசிரியர் குறிப்பிடுகிறார். விஜயநகர பேரரசு போன்ற வம்சங்களாக நலிந்தன என்று உருவாகி சிதைந்தனர் என்றும் கூறுகின்றார். கோவில்களை கட்டி அழகுபடுத்தும் போது ஒருவருக்கொருவர் அருகாமையில் பணிபுரிந்த பிந்தைய குழு சமூக பொருளாதார முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகளை கொண்டிருந்தது. ஆனால் ஆதரவை திரும்பப் பெறுதல் மற்றும் மத கவனத்தில் ஏற்படும் மாற்றங்களின் அபாயங்களை சுமந்தது. இவ்வாறான கதைகளும் விஸ்வகர்மா சமுதாயம் பற்றி கூறப்படுகின்றன. ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் அவர்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பின் கீழ் வருகிறார்கள். கேரளாவில் விஸ்வகர்மாக்கள் பல ஆண்டுகளாக உயர்ந்த சமூக அந்தஸ்தை பெற்றுள்ளனர். மேலும் அவர்கள் பாரம்பரியமாக பின்பற்றும் தொழில்கள் ஒரு கைத்தொழிலாளியின் வேலையை விட உயர்ந்தவை என்று நம்புகிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு கலை மற்றும் அறிவியல் திறன்கள் மற்றும் கையின் திறன்கள் தேவை. ஜார்ஜ் வர்கீஸ் என்ற வரலாற்று ஆசிரியரின் கூற்றுப்படி உயர்ந்த அந்தஸ்துக்கான அவர்களின் கூற்று விஸ்வகர்மா அடையாளத்தின் முக்கிய அம்சங்களில் ஒன்றாகும். மற்றபடி ஒரு துண்டு துண்டான ஒற்றுமையற்ற சமூகம். இது பெரும்பாலும் உள்கருத்து வேறுபாடுகளால் பாதிக்கப்பட்டுள்ளது.
அவர்களின் கூற்றை சமூகத்தின் உறுப்பினரும் அதன் ஒரே வரலாற்று ஆசிரியருமான எடவா சோமநாதன் எழுத்துப்பூர்வமாக குரல் கொடுத்துள்ளார். சோமநாதனின் படைப்புகள் வர்கீஸின் கூற்றுப்படி சமூகத்திற்கு ஆதரவான கண்ணோட்டத்தில் எழுதப்பட்டவை. எனவே மிகைப்படுத்துதல்கள் மற்றும் பிராமண எதிர்ப்பு நிறைய உள்ளன. சோமநாதன் சிந்து சமவெளி நாகரிகத்தின் ஒரு பகுதியாக இருந்ததாகவும் பிராமணர்களின் வருகைக்கும் அவர்களின் சாதி அடிப்படையிலான சமூக பிரிவினைக்கும் முந்தைய காலகட்டம் என்றும் சோமநாதன் வாதிடுகிறார். அவர் இந்த கருத்தை அழுத்தமாக கூறுகின்றார். இந்துக்களால் பிரபஞ்சத்தின் தெய்வீக கட்டிட கலைஞர் அல்லது பொறியியலாளராக கருதப்படும் விஸ்வகர்மா கடவுளிடமிருந்து வந்தவர்கள் என்று சமூகம் கூறுகிறது. அவருக்கு 5 குழந்தைகள்: மனு, மாயா, துவஸ்தா, சில்பி மற்றும் விஸ்வஜ்னா. மற்றும் விஸ்வகர்மா சமூகம் அவர்களின் 5 துணை குழுக்களின் முன்னோடிகளாக இருந்ததாக நம்பப்படுகிறது. கொல்லர்கள், தச்சர்கள், மணி உலோக தொழிலாளர்கள், கல் கொத்தனார்கள் மற்றும் பொற்கொல்லர்கள். உலகின் முதல் வேதமான ரிக்வேதம் ஸ்ரீ விஸ்வகர்மாவை அனைத்து கடவுளையும் படைத்தவர் என்றும் அவர்களுக்கு பெயரிட்டவர் என்றும் பிரபஞ்சத்தின் மூலக்கருவையே தோற்றுவித்தவர் என்றும் 10ஆம் அதிகாரம் முழுவதும் தெளிவாக கூறுகிறது. ரிக்வேதம் மட்டுமல்லாமல் யசுர், சாம, அதர்வண வேதங்களும் கடவுள் விஸ்வகர்மாவை பற்றி அதிகம் பெருமையாக கூறுகின்றன. எந்த யாகம் நடத்தப்பட்டாலும் அதில் ஸ்ரீ விஸ்வகர்மாவிற்கு உரிய அவில்பாகம் கொடுக்கப்படுகிறது. எந்த கோவில் கும்பாபிஷேகம் நடந்தாலும் புனித நீரை குலக்கடவுள் விஸ்வகர்மாவின் பெயரை சொல்லித்தான் தெளிக்கப்படுகின்றது. அப்படிப்பட்ட உயர்ந்த கடவுளை கொண்ட ஒரு சமுதாயம்தான் விஸ்வகர்மா சமுதாயத்தை சார்ந்தவர்கள். இவ்வாறு புராணங்களிலும் இதிகாசங்களிலும் வரலாறுகளிலும் விஸ்வகர்மாக்கள் பற்றி பல்வேறு கதைகளும் கருத்துக்களும் கூறப்பட்டாலும் ஆதாரபூர்வமாக இன்று இருக்கிற கோயில்கள், உலகத்தில் உள்ள கட்டடங்கள் அனைத்துமே விஸ்வகர்மாக்களால் கட்டப்பட்டது. அது ராஜராஜ சோழன் காலத்தில் கட்டப்பட்டதும், மன்னர்கள் மற்ற மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்டதும், ஆங்கிலேயர்கள், முகலாயர்கள், டச்சுக்காரர்கள் போன்ற அனைத்து வெளிநாட்டுக்காரர்கள் இந்தியாவிற்கு வந்தாலும் viswakarma அவர்களின் உதவி எல்லோருக்குமே தேவைப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் மனிதன் வாழக்கூடிய அடிப்படையான அந்த 5 தொழில்கள் விஸ்வகர்மா சமுதாயத்திடம் உள்ளது. ஆகவே அந்த சமுதாயத்தை ஒன்றியே மனித வாழ்வு அமைந்துள்ளது. அவர்கள் இன்றி உலக நடைமுறை வாழ்க்கையே இல்லை என்பதுதான் உண்மை. ஒரு சிறு மர பலகையிலிருந்து ஒரு பெரிய கட்டடக்கலை வரைக்கும், ஏன் திருச்செந்தூர் கோயில், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், தாஜ்மஹால், இது போன்ற அனைத்து விதமான கோயில்களும், அனைத்து விதமான கிறிஸ்டின் சர்ச்சுகளும், அனைத்து விதமான மசூதிகளும் என்று அனைத்து மதங்களுக்கும் எந்த வேறுபாடுமின்றி இந்த விஸ்வகர்மா சமுதாயத்துடைய உழைப்பும் அவருடைய பங்களிப்பும் இருந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. மனிதன் வாழக்கூடிய அடிப்படை தொழில் அவர்கள் கட்டுப்பாட்டில் உள்ளது. மனிதன் இயற்கையிலிருந்து செயற்கை நிலைக்கு மாறுகிற போது விஸ்வகர்மாக்களின் பங்களிப்பு மனித சமுதாயத்துக்கு தேவைப்பட்டது. அது இன்றும் துளி அளவு கூட குறையவில்லை. அவர்கள் இல்லாத ஆபரணங்களோ, அவர்கள் கை வைக்காத கட்டிடங்களோ, அவர்கள் கை வைக்காத கோயில்களோ, அவர்கள் கை வைக்காத சர்ச்சோ மசூதியோ இல்லாமல் உலகத்தில் இல்லவே இல்லை. ஆகவே இந்த உலகம் இயற்கை மையத்திலிருந்து செயற்கை மையத்துக்கு தாண்டும் போது விஸ்வகர்மா சமுதாயத்தை சுற்றியே அடிப்படையாக கொண்டே மனித வாழ்க்கை அமைந்துள்ளது என்பதுதான் இந்த வரலாற்று சான்றுகளை வைத்து பார்க்கும்போது தெரிகிறது. ஆகவே உலக வரலாற்றில், இந்திய வரலாற்றில், தமிழக வரலாற்றில் விஸ்வகர்மா சமுதாயத்தின் பங்களிப்பு என்பது மிக முக்கியத்துவம் பெற்றது. இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தொழில் மீது மிகவும் பக்தியும் பயமும் கொண்டவர்கள். ஐந்து குழுக்களுமே மிகவும் நேர்மையான சமுதாயத்தை சார்ந்தவர்கள். தவறான வழிகளில், சமூக விரோத செயல்களில் இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஈடுபட்டதில்லை, ஈடுபட மாட்டார்கள். தொழில், வேலை, பொறுப்பு என்று வாழக்கூடிய மக்கள் இன்று கல்வியில், பொருளாதாரத்தில், சமூக வாழ்க்கையில், அரசியல் என்று பல துறைகளில் இந்த சமூக மக்கள் உயர்ந்த நிலைக்கு வந்திருக்கிறார்கள். இந்தியாவில் அனைத்து மாநிலங்களையும் குழுமி இருக்கும் ஒரு மிகப்பெரிய சமுதாயமாக விஸ்வகர்மா சமுதாயங்கள் விளங்குகின்றன.